கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் சொல்லும்போது நீதிமான் ஏழு தரம் தான் எழுந்திருப்பான. அவன் எந்த கையில விழுந்தாலும், அது ஏதோ உலக ரீதியாக எந்த காரியத்தில் இருந்தாலும், ஒரு வியாதியில இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார பிரச்சனையோ எத்தனை விழுந்தாலும், ஏதாவது பிரச்சனை இருந்தாலுமே அவன் மறுபடியும் அவன் எழும்பிடுவான். ஏன்னா கர்த்தர் அவனோடு இருக்கிறான். ஆனா அதே இடத்துல துன்மார்க்கன் விழுந்தான்னா அவன் எந்திரிக்கவே மாட்டான். அது பைபிள் சொல்லுது, துன்மார்க்கன் துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் கிடப்பார்கள் அதை விழுந்துருவாங்க. ஆனா ஸ்பீடா போன மாதிரி இருக்கும், விழுந்துருவாங்க. ஆனா நீதிமான் அவன் விழுந்தாலும் எழுந்திருச்சுவான். பைபிள்ல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, விழுவான், விழுந்து விழுந்தாலும் எழுந்திரிச்சிருவாங்க. நம்ம இந்த வாழ் இந்த நேரத்துல ஏதோ ஒரு காரியத்தை விழுந்திருந்தோம்னா, அது ஏதோ ஒரு பாவத்திலேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லையோ, ஏதோ ஒரு உலக காரியங்களையோ, படி பொருளாதாரத்திலேயோ, இல்லை வியாதியிலையோ, சமாதானம் இல்லாமல் எந்த காரியத்திலையோ நீங்க விழுந்து கிடந்தீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இன்னைக்கு ஒரு விஷயம் நம்முடைய எல்லா துன்மார்க்கத்தையும் மன்னிப்பு கேட்போம். ஒரு நீதிமானாக மாறுவோம். கண்டிப்பாக உங்களை மறுபடியும் எழுந்திருக்க பண்ணுவார். மறுபடியும் உங்க காலோடு நிற்க பண்ணுவார். மறுபடியும் சாட்சியா மாட்டுவார். இந்த மிசைக்கு ஓடு வாழ்க்கையிலுமே எல்லாரும் எழுந்தி ஒரு நீதிமானாக மாற கர்த்தர் கிருபை செய்வாராக. எல்லாரும் எழும்பி இப்போ விழுந்திருந்தாலும் மறுபடியும் எழும்புவோம். அந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் கடைசி வரை தேவனுக்கு சாட்சியாக வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆய போவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த கர்த்தர் கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.